ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லஞ்சு சாப்பிட்றேங்க. நாலு மணிக்கு லஞ்சு. ஒரே ஒரு விஷயம், இந்த நாக்கை படைக்கிற நாக்கு பாருங்கள், நாக்கு நாக்கை படைக்கிற கடவுள் கொஞ்சம் நல்ல naakkaa படைக்கணுங்க. ரெண்டு விஷயத்துக்கு நல்ல naakkaa படைக்கணும். ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு. அந்த ரெண்டு விஷயம் என்னென்னு பார்க்குறீங்களா? ஒன்று சாப்பிட்றதுக்கும், இன்னொன்று பேசுகிறதுக்கும். இந்த சாப்பாடு வீட்டிலேருந்து வந்த சாப்பாடு தான் நல்லா இல்லைன்னு கடையில் வாங்கினேன். அதுவும் அதுக்கு மேலே இருக்குது, சாப்பிடவே முடியல. இந்த நாக்கு என்ன நாக்குன்னே தெரியலங்க. ஒரு சிலர் எதை கொடுத்தாலும் சாப்பிட்றாங்க. அது ருசிக்குதா ருசிக்கலையா என்னன்னே என்ன ரகம்னே தெரியலனா கூட சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி நாக்கு கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்க மாட்டாரா? ருசிக்கலைன்னா வாயில் வைக்க முடியல, உள்ளே இறங்க முடியும், இறங்க மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது? அப்புறம் பேசுகிறதுக்கு நாக்கு, நம்ம நாக்கு நல்லதையும் பேசுது, கெட்டதையும் பேசுது. நல்லதை பேசி எவ்வளவோ சாதிக்கிற மாதிரி கெட்டதை பேசி எவ்வளவோ இழக்குது. அதனால் கடவுள் வந்து நாக்கை சாப்பிட்றதுக்கும் சரி பேசுகிறதுக்கும் நல்ல naakkaa கொடுக்கணும். கடவுளே நல்ல naakkaa படைங்க. இனிமேல் பொ- பிறக்கிற குழந்தைங்களுக்காவது தயவுசெஞ்சு நாக்கை நல்ல naakkaa படைங்க கடவுளே.